மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை. கிளி தந்தி அடிக்குது, என்ன நடக்குது தெரியல. இருதயம் கும்மி அடிக்குது, சொல்லி முடிக்கவும் முடியல. ராத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா?
என்ன சார் இது கோர்ட்டு வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கீங்க? எங்க இருக்கோங்கிறத மறந்துட்டீங்களா என்ன?
ம் ஆமாண்டி, நீ என் பக்கத்துல இருந்தா நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியல. அப்படி மெய் மறந்து போயிருக்கேன்னா பாத்துக்கேன். ஏய் பிரியா, I love you D.
Arjun sir, நீங்க சொல்லும்போது எனக்கே அப்பா அப்படி இருக்கு. பட் கோர்ட்ல இருக்கோமா, அதனால கொஞ்சம் உள்ளுக்குள்ளேயே பொத்தி வச்சுக்கிற மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இதை விட அதிகமா தர மாதிரி இருக்கும். கொடுங்க, நானும் இதை விட டபுள் இல்லை ட்ரிபிள் மடங்கு கொடுப்பேன்.
ம் தரணும்ல, அதுக்காக தான்டி வெயிட்டிங்க. இந்த கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு நாள் இருக்குடி, எப்படியும் இந்த ரெண்டு நாள் ஓடும்.
அர்ஜுன், இது உங்களுக்கே ஓவராலா? இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் டூ டேஸ் வெயிட் பண்ண மாட்டீங்களா? வெயிட் பண்ணுங்க. கம்மிங் வெனஸ்டே நீங்களும் நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆயிடுவோம்.
ம், அந்த நாளுக்காக தானடி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரம் வரணும், வந்துடும், பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க, உங்களை விட நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சீக்கிரம் வரணும். அப்போதானே இந்த மிஸ் பிரியா மிஸ்ஸஸ் பிரியா அர்ஜுனா மாறுவாங்க. நான் சொல்றது சரிதானே? மிஸ்ஸஸ் பிரியா அர்ஜுன் நல்லா இருக்குல்ல?
ஐயோடா, என்ன பிரியா மேடம்க்கு இவ்வளோலாம் ஆசை இருக்கா? பாரு, நிறைய ஆசையை எக்ஸ்போஸ் பண்ணவே மாட்டீங்களே. இப்போ என்ன?
ம், நானும் ஒரு பெண் தானே, எனக்குள்ளேயும் ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கும்ல. அந்த ஃபீலிங்ஸை ஆஃப்டர் மேரேஜ் பாருங்க எப்படி உங்ககிட்ட கொடுக்குறேன்னுட்டு.
அப்பாடா, ம் பார்க்கலாம். ஆஃப்டர் மேரேஜ் பிரியா மேடம் எப்படி அவங்க ஃபீலிங்ஸை காட்டுறாங்கன்னு பார்ப்போம். நீ காட்டுறியோ இல்லையோ, நான் காட்டிடுவேன். சரி சரி சரிடி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் இப்போ வந்த விஷயம் என்ன தெரியுமா? நாளைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் மண்டபத்துக்கு ரீச் ஆகிடுங்க, ஓகேவா? நாங்கள் அதுக்கு முன்னாடியே போயிடுவோம். சீக்கிரம் வந்துடு, ரொம்ப காக்க வைக்காத.
Don't worry Arjun, five o'clock என்ன, அதுக்கு முன்னாடியே ரீச் ஆகிடுவோம், ஓகேவா? ஈவினிங் ரிசப்ஷன் தானே, ரிசப்ஷனுக்கு ரெடி ஆக வேணாம். கரெக்டாக பக்காவாக ரெடி ஆகி ஏன் அர்ஜுன் பக்கத்தில் வந்து நிற்கணும்ல, அதுக்கு வந்துடுவேன், சீக்கிரமே வந்துடுவேன்.
ம் சரிடி. ஏய் பிரியா, இன்னொரு விஷயம், இதை மட்டும் கண்டிப்பாக எனக்காக செய்யணும், செஞ்சிரு, ஓகேவா?
என்ன அர்ஜுன்?
அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. நாளைக்கு நைட்டு ரிசப்ஷன் முடிஞ்சிடும்ல. ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா மொட்டை மாடிக்கு வா, உன்கிட்ட பேசணும், ப்ளீஸ் டி.
அர்ஜுன், அதான் அடுத்த நாள் மேரேஜ் தானே, அது வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டீங்களா? அதுக்குள்ள என்ன பேசுறதுக்கு இருக்கு?
டி கிறுக்கி, அது மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஆயிடுவோம். அதுக்கு முன்னாடி லவ்வர்ஸா பேசணும்ல, அதுக்காக தான். வந்துடுடி, ப்ளீஸ் டி.
அர்ஜுன், கவலைப்படாதீங்க, உங்க ஆசையை நான் கெடுக்க மாட்டேன். கண்டிப்பா வரேன். நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுவோம், ஓகேவா?
Love you D Priya.
அண்ணா, அது அண்ணி தானே? நான் சொன்னது கரெக்டு தானே? அண்ணா, எனக்கு தெரியும்ண்ணா, உங்க லவ் உண்மையானதுண்ணா. உங்க லவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ அண்ணா. அதனாலதான் நம்மளே தேடி போகாம நம்மளை தேடி அண்ணி வந்துட்டாங்கண்ணா. அண்ணா, இதுக்கு மேல எதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்கண்ணா, நம்ம போய் அண்ணியை பார்ப்போம் வாங்க. ஐயோ அண்ணா வாங்க, நிக்கிறது போதும், வாங்க போலாம்.
ஓ பிரியா, ஓ பிரியா, உன்னை யாரும் கூப்பிடுறாங்க?
ஆமாங்க, யாரோ கூப்பிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன், பாக்குறேன். ஏய் விஜய், டேய் விஜய், எப்படிடா இருக்க?
அட பரவாயில்லையே லாயர் மேடம், ஞாபகம் வச்சிருக்கீங்களே. நான் கூட யாருன்னு கேட்பீங்கன்னு நினைச்சேன். கரெக்டாக பேரே சொல்லிட்டீங்க.
லூசு, அது எப்படி மறக்க முடியும்? கொஞ்சமான அட்ராசிட்டிஸா பண்ணியிருக்கோம், எக்கச்சக்க அட்ராசிட்டிஸ் பண்ணியிருக்கோம். ஸ்கூல் டேஸ்லயே காலேஜ் டேஸ் மாதிரி என்ஜாய் பண்ணது நம்ம மட்டும் தானே. அப்படி இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் மறக்க முடியுமா? ஆமா, நீ எப்படி இருக்க? அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா? யாராவது கான்டாக்ட்ல இருக்காங்களா?
ம் இருக்கும், பெருசாக சொல்ற மாதிரி இல்லை, பட் இருக்கும். சரி அதெல்லாம் இருக்கட்டும். மேடம் அட்வொகேட்டா? ஏய், ஸ்கூல் டேஸ்லேயே பாயிண்ட் பாயிண்டாக பேசுவேன்னு தெரியும். அதுக்காக அட்வொகேட்டாவே ஆவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அட்வொகேட்டாவே ஆயிட்டியா?
டேய் ஃப்ராடு, என்ன கிண்டல் பண்றியா? என்ன கண்டா இந்த கோர்ட்டே பயப்படும், பாத்துக்க. நீ என்ன நான் அசால்ட்டா கலாய்க்கிற? சரி சரி, ஃப்ரெண்ட் ஆச்சே போனா போட்டேன்னு விடுறேன். இல்லைன்னு வச்சுக்க உன் பேர்லயே ஒரு கேஸை போட்டு தூக்கிடுவேன் பாத்துக்க.
தெய்வமே, அதை முதல்ல செய். ஏன்டா இருக்கேன்னு எனக்கே தோணுது. தூக்கி போட்டு என்ன என்ன நம்பி ரெண்டு ஜீவன் இருக்கு. அம்மா ஜீவனும் இந்த என் தங்கச்சி ஜீவனும் இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணு, இவங்களெல்லாம் கரை சேர்த்துட்டு வரேன். அப்புறமா கேஸை போட்டு உள்ள போட்டு.
சிச்சி, அதெல்லாம் பண்ண மாட்டேன்டா. ஏன் விஜய போய் அப்படிலாம் பண்ணுவேனா?
ஏய் என்ன சொன்ன?
ஏன் விஜய அப்படிலாம் பண்ணுவேனா? பண்ண மாட்டேன்டான்னு சொன்னேன். காதுல விழலையா? இப்ப தெளிவா சொல்லியிருக்கேன், காதுல கேக்குதா? ஸ்கூல் டேஸ்லயே எனக்கு பிடிச்ச பையன் நீ மட்டும்தான்டா. ஃப்ரெண்டா எல்லா விதத்துலயும் எனக்கு பிடிச்சவன் நீ மட்டும்தான். அப்படி இருக்கும்போது ஏன் விஜய நான் கேஸ் போடுவானா விஜய் மேல? அண்ணா, நீ நினைச்சிட்டு இருக்க மாதிரியும் அண்ணியும் உங்களை தான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வார்த்தைக்கு வார்த்தை ஏன் விஜய் ஏன் விஜய்ன்னு சொல்றாங்க. அண்ணா, அண்ணியும் உங்களை தான் விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா, தயவு செஞ்சு இனிமேலும் நாள் கடத்தாதீங்கண்ணா, சொல்லிடுங்கண்ணா.
ஒரு ஒரு பார்வை சரி என்ன எப்ப சேர்வ, உன்னால என் தூக்கம் போயிருச்சே.
தொலை தூரம் நீயும் தொட முடியாமல் நானும் நின்று தவிக்கும் பொழுதில் இனிக்கவில்லை வாழ்க்கை. என் நெஞ்சின் ஓசைகள் கிள்ளு தடி அழகு, வாசனைகள் புசுதடி வண்ண கனவு.
சரி, என்ன விஜய், நீ என்ன கோர்ட்டுக்கு அதுவும் சிஸ்டரை கூட்டிட்டு வந்திருக்க? என்னடா, எனி ப்ராப்ளம்? எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு, என்னால எதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறேன்.
ம் ஆமா பிரியா, ஒரு கேஸ் விஷயமா தான் வந்திருந்தேன். ஆம், அங்க சிவராமன் சார் சொன்னாரு, அவங்களுடைய ஜூனியர் இங்க இருக்காங்கன்னுட்டு அவங்கள போய் பார்க்க சொன்னாங்க. அவங்கள தான் தேடிட்டு இருக்கேன், யாருன்னு தெரியல.
ஓ, சிவராமன் சார் சொன்ன பர்சன் நீதானா?
ஏய், அப்ப அவர் சொன்ன லாயர் நீயா?
ம் எஸ், அப்சல்யூட்லி, நானே தான், பிரியா அட்வொகேட்டே தான். சிவராமன் சார் என்கிட்ட உன்னை பத்தி நிறைய சொன்னாரு, கிட்டத்தட்ட ரெக்கமெண்டே பண்ணாரு. உன்னோட கேஸை எடுத்துக்க சொல்லி எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு. நான் தான் வரட்டும், நான் பார்த்து பேசிட்டு என்னன்னு சொல்றேன் சார். சாரி சார், நீங்க ரெக்கமெண்ட் பண்றீங்க, நான் எடுக்கலன்னு சொல்லி கோச்சிக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா என் விஜயே வந்து நிக்கிறானே, ஏன் விஜயோட கேஸை நான் எடுக்காம இருப்பேனா? டோன்ட் வரிடா, கேஸ் டீடைல்ஸ் எல்லாமே சிவராமன் சார் சொல்லிட்டாங்க, நீ கவலையப்படாத. உன் கேஸை முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. ஓகே?
ஏய் பிரியா, உன்னை பத்தி சிவராமன் சார் நிறைய சொன்னாரு. அவங்க கிட்ட கேஸ் போச்சுன்னா அது ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம்னுட்டு. உன்னை பத்தி இவ்வளோ சொல்றாருன்னா, ம் ஸ்கூல் டேஸ்லயும் அப்படிதான் டாப்பர்ல தான் இருந்தேன். காலேஜ் டேஸ்லயும் கண்டிப்பா டாப்பரா தான் இருந்திருப்பேன். காலேஜ் டேஸ்ல மட்டும்தான் உன்னை மிஸ் பண்ணிருக்கேன். இதோ இப்போ மறுபடியும் உன்னை மீட் பண்ணிட்டேன். இங்கேயும் நீ டாப்பர்ல தான் இருக்க. உன்னோட சீனியர் அட்வொகேட் சொல்ற அளவுக்கு ரொம்ப டாப்ல இருக்க. எனிவே எனக்கு கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே பிரியா, நீ என் கேஸ் எடுத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thanks Priya.
லூசு, என்ன thanks எல்லாம் சொல்ற? ஓ சார், இப்ப பெரிய மனுஷன் ஆயிட்டீங்களோ, அதனால thanks சொல்றீங்களோ? நடுவுல கொஞ்ச நாள் பார்க்கல, அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு ஆயிட முடியுமா? லூஸ், இன்னொரு வாட்டி சாரி தேங்க்ஸ்ன்னு சொன்ன மவன கேஸ் தாண்டி பாத்துக்க.
சாரிமா, தெரியாம சொல்லிட்டேன், இனிமே சொல்ல மாட்டேன். ஆனா உன்னை கேஸ் கேஸ்ன்றாலே.
அண்ணே சொல்லுனே.
கனிமா, தயவு செஞ்சு வாயகையே திறந்துடாதம்மா. ஏற்கனவே அவன் லாயர். நான் ஏதாவது சொல்ல போய் இங்கேயே என்ன பிடிச்சி உள்ள போட்டேன்னா நீ அண்ணன் இல்லாம வீட்டுக்கு தனியா தான் போகணும். அதனால கொஞ்சம் அமைதியா இருமா. இப்பதானே பார்த்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா பேசி அண்ணன் எப்படியாவது என் லவ சொல்லிடுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருக்க. நீ நீ எதுவும் வாயை திறந்து வச்சிடாத.
அண்ணு, இதுக்கு மேல தள்ளி போடாதண்ணே, நீ சொல்லுனே.
பாலு, கண்டிப்பா சொல்லிடுவேன் பாலு. அண்ணன் மேல நம்பிக்கை வை. ஆனா இன்னைக்கு இல்ல, இப்பதானே பார்த்திருக்கேன், கண்டிப்பா சொல்லிடுவேன். சரியா?
சரி, கண்டிப்பா சொல்லிடணும்.
கண்டிப்பா சொல்ல குட்டி, அண்ணன் கண்டிப்பா சொல்லிடுவேன். ஓகேவா?
ஹலோ ஹலோ,
என்ன போனா பேசுறோம், ஹலோ ஹலோ நீ இருக்கா?
அப்புறம் என்னடா, உன் சிஸ்டர் கிட்ட நாள் முழுக்க பேசதான் போற, வீட்டுக்கு போய் பேசதான் போற. நம்மளும் எவ்வளவு வருஷம் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம். நீ என்கிட்ட பேசுவேன்னு பார்த்தா எப்பவும் உன் சிஸ்டர் கிட்டே பேசிட்டு இருக்கியே. என்ன தங்கச்சினா அவ்வளோ பாசமா என்ன? ஆமா, எங்க அண்ணனுக்கு நானா அவ்வளோ பிடிக்கும், என் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க. ஐயோடா, சும்மா சொன்னேன், உங்க அண்ணனுக்கு கலாய்ச்ச, வேற ஒண்ணும் இல்ல. தப்பா எடுத்துக்காத. நான் தப்பா தான் எடுத்துக்கல. நீங்க பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் சொல்லணும்னா உங்களையே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம், அப்படியா? ஆமா, உன் நேம் என்ன? என் பேரு கனிமொழி. வீட்டுல எல்லாரும் கனி கனின்னு கூப்பிடுவாங்க. எங்க அண்ணன் மட்டும் என்ன வாளுன்னு கூப்பிடுவாரு. ம், கனி பேரை விட வாளுங்கிற பேரு நல்லாவே இருக்கு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் இனிமே உன்னை வாளுனே கூப்பிட்டுமா? ம், நீங்க என்னை எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்கும். நீங்க என்னை கூப்பிட்டா மட்டும் போதும். அப்பப்ப கூப்பிடுங்க. நீங்க என்கிட்ட பேசுறீங்களா? பத்தியா வாளு, இப்ப இவ்வளவு நேரம் உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், அது என்ன பேசுவியான்னு கேள்வி? அதெல்லாம் பேசுவேன், கண்டிப்பா பேசுவேன். என் விஜயோட சிஸ்டர் ஆச்சே, பேசாம இருப்பேனா? ம், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம், உன்னையும் தான். சரிடா விஜய், ஆ, நீ கவலைப்படாத, உன்னோட கேஸை நான் எடுத்துக்கிறேன். ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. ஃபங்க்ஷன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு உன் கேஸை பார்த்து உன் கேஸை முடிச்சு கொடுத்துறேன். ஓகேவா?
ஃபங்க்ஷனா? ஆமா, என்ன ஃபங்க்ஷன் மேடம்க்கு?
ஆமா ஆமா, மேடம்க்கு ஃபங்க்ஷனே தான். கேட்டீங்கன்னா நீ ரொம்ப சந்தோஷப்படுவாடா. உனக்கே நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்னு தான் நினைச்சேன். நீ இப்பவே பண்ணிடுறேன்.
என்ன ஏதோ புதியதெல்லாம் போடுற மாதிரி இருக்கு, சீக்கிரம் சொல்லு.
வெயிட் பண்ணுடா, சொல்றேன். விஜய், எனக்கு ஃபங்க்ஷன் சொன்னேல, அது வேற எதுவும் இல்லை. கம்மிங் வெனஸ்டே எனக்கும் இவருக்கும் கல்யாணம், மேரேஜ் ஃபங்க்ஷன்.
பிரியா, என்ன சொல்ற?
எனக்கு கல்யாணம்னு சொல்றேன்டா. வர புதன்கிழமை எனக்கும் இவருக்கும் கல்யாணம். இவர் பேரு அர்ஜுன். ஏஜே இண்டஸ்ட்ரீஸ் கேள்விப்பட்டிருக்கியா? த்ரெட் இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கு ப்ரொப்ரைட்டர் இவர் தான்.
ஹாய் ப்ரோ. அப்பா, உங்களை பார்த்ததும் பிரியா அவளையே மறந்துட்டாங்க. அவளை மட்டுமா, என்னையுமே சேர்த்து மறந்துட்டாங்க. என்னை விட்டுட்டு உங்ககிட்ட வந்தவ தான் எப்படா திரும்பி வருவான்னு என்கிட்ட இருந்தா பாத்துக்கோங்களேன். என்னை இன்ட்ரடியூஸ் பண்றதே மறந்துட்டா. ஏதோ இப்பதான் அவளுக்கு நான் ஞாபகம் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதான் என்ன உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டா.
அர்ஜுன் அப்படின்னு இல்லை, இவனை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமாங்க? இவனும் நானும் அவ்வளோ ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனாலும் ஒன்றா போவோங்க. என்னை விட்டுட்டு அவன் லஞ்சே சாப்பிட மாட்டான். அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ங்க எங்களுது. ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு அவனை பார்த்ததும் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. நல்ல வேளை நம்ம மேரேஜ்க்கு முன்னாடி அவனை பார்த்துட்டேன். இப்போ அவனை நம்ம மேரேஜ்க்கு இன்வைட் பண்ணலாம்ல?
ம், கண்டிப்பா. எனக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பா ப்ரோ, நீங்க எங்க மேரேஜ்க்கு கண்டிப்பா வந்துடணும்.
டேய், என்ன அமைதியா இருக்க? அவர்கிட்ட பேசு. வரேன்னு சொல்லுடா. வராம மட்டும் இருந்துடாத, சொல்லிட்டேன். ஆ வீட்டுக்கு வந்து இன்விடேஷன் வைக்கலன்னு வராம இருந்துடாதடா, வந்துரு. நான் உனக்கு உன்னோட வாட்ஸ்அப்க்கு இன்விடேஷன் சென்ட் பண்றேன், ஓகேவா? வந்துருவல்ல? ஹே வாலு, நீ என்ன வந்துருவல்ல? அது
வாழு, அமைதியா இரு. ஆ, கண்டிப்பா வருவேன் பிரியா. உன் மேரேஜ்க்கு வராம இருப்பேனா? கண்டிப்பா வந்துடுவேன் ப்ரோ.
ப்ரோ கங்க்ராச்சுலேஷன். பிரியா உங்களுக்கு கிடைக்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் ப்ரோ. ரொம்ப நல்ல பொண்ணு பிரியா. நல்ல பொண்ணு மட்டும் இல்லை, செம்ம புத்திசாலி. ம் தெரியுமே, மேடமோட புத்திசாலித்தனம் எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுல தானே மேடம் கிட்ட நான் விழுந்ததே.
போங்க அர்ஜுன்.
என்னடி உண்மையை தானே சொன்னேன்?
ம் சரிங்க, அவன் போட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் உங்களுக்கு. இந்த விஜய், சும்மா நான் இங்க வர வரேன்னு சொல்லி தலையாட்டிட்டு வராம இருந்துடக்கூடாது. நீ, அம்மா, இந்த கனி மூணு பேரும் கண்டிப்பா வந்துடணும். வராம மட்டும் நிக்க கூடாது சொல்லிட்டேன். நான் மறந்துடுவேன்னு நினைக்காத. கல்யாணம் முடிஞ்சு ஸ்ட்ரைட்டா உங்க வீட்டுக்கே வந்தாலும் வந்துருவேன் பாத்துக்க. திட்டுறதுக்கு சண்டை போடுறதுக்கு கண்டிப்பா வந்துருவேண்டா. நீ மேரேஜ்க்கு வரலனா கனி கண்டிப்பா வந்துடணும். உங்க அண்ணன் தலையில நாலு தட்டு தட்டியாவது கூட்டிட்டு வந்துரு, ஓகேவா?
நிலவை உரசும் மேகம் அந்த நினைவை நினைத்தே உருகாதா? உயிரை பருகும் காதல் அது ஒரு நாள் உனையும் பருகாதா?
காதல் என்ற ஒன்று அது கடவுள் போல உணரத்தானே முடியும், அதில் உருவம் இல்லை.
ஏதோ ஒன்று என்னை தாக்க, யாரோ போல உன்னை பார்க்க, சுற்றி எங்கும் நாடகம் நடக்க, பெண்ணே நானும் எப்படி நடிக்க.
விஜய், விஜய்.
ஆ சொல்லு பிரியா.
என்னடா? ஏய், நீ கவலைப்படாத. உன் கேஸ நல்லபடியா ஜெயிச்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. என்னை நம்பி நீ வந்துட்டல, கண்டிப்பா உன் கேஸை நான் ஜெயிச்சு கொடுத்துருவேன். கவலையே படாத, சரியா? அதை நினைச்செல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. ஜாலியா இரு. என்கிட்ட கொடுத்துட்டல, இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன், சரியா?
ஆமாம் ப்ரோ, நீங்க பிரியாவை நம்பி உங்க லைஃப் அவகிட்ட ஒப்படைக்கலாம். அவ கண்டிப்பா பாத்துப்பா. அதனால கவலையப்படாதீங்க ப்ரோ. என் லைஃபே அவ தானே நினைச்சேன். ஆனா இப்போ எனக்கு லைஃபே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா பிரியா, நீ ஒரு காரியம் எடுத்து அது சக்ஸஸ் ஆகாம போகுமா? நீ சக்ஸஸ் பண்ணிடுவேன்னு தெரியும். ஓகே பிரியா, நாங்கள் கிளம்புறோம், டைம் ஆகுது.
ரெடி, நம்பர் கொடுத்துட்டு போடா. நான் வாட்ஸ்அப்ல இன்விடேஷன் சென்ட் பண்றேன். கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடணும், சரியா?
ம் கண்டிப்பா வந்துடுவோமா. நம்பர் நோட் பண்ணிக்கோ.
ஓகேடா, ஷியோரா வந்துடணும், சரியா? ஏ வாலு, நீயும் வந்துடணும், ஓகேவா? அம்மாவை கூட்டிட்டு வந்துருங்க. ஓகே விஜய், பார்த்து பத்திரமா தங்கச்சியை கூட்டிட்டு போ. பாய்.
ஓகே பிரியா, கிளம்புறேன் கிளம்புறேன் ப்ரோ. ஆ ஓகே ப்ரோ, கண்டிப்பா மேரேஜ்க்கு வந்துருங்க, நின்றாதீங்க. பிரியா சொன்னதுதான் நானும் சொல்றேன். நீங்க மட்டும் வரலாம், என்னை இவ இழுத்துட்டு உங்க வீட்டுக்கே வந்துருவா, பாத்துக்கோங்க. இல்ல கண்டிப்பா வந்துருவேன். Okay bro, bye.
என்ன கமலம், எப்படி ஐயா எப்படி இருக்க? நல்லா இருக்கேனா?
அது சரிங்க, உங்களுக்கு என்னங்க, நீங்க இப்பவும் ஜம்முன்னு இருக்கீங்க.
ஆமா ஆமா, நான் ஜம்முன்னு இருக்கேன், நீ சும்மா கும்முன்னு இருக்க.
போங்க, நீ இப்படியே பேசிட்டே இருங்க. நம்ம வீட்டுக்கு மருமக வரப்போறான், இனியாவது இப்படி பேசுறதை நிறுத்துங்க.
இது என்னடி, மருமக வந்தாக்கா மருமக கிட்ட என் பையன் பேச போறான், நான் என் பொண்டாட்டி கிட்ட தானடி பேசிட்டு இருக்கேன். அதெல்லாம் தப்பு சொல்றதுக்கு யார் இங்க இருக்கா?
ஆமாங்க, குழந்தை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்சானோ அந்த மாதிரி கதை தான் இது. போங்க.
அடி என்னடி கிழவன் சொல்றேன் பாரு, ஒரு முடியாத நினைச்சிருக்கானு. இப்பவும் ஐயா ஸ்ட்ராங்கா இருக்கேன்டி. வரியா, ரெண்டு பேரும் மோதி பார்ப்போமா? நீ நானு?
ஐயா சாமி, என்னால உங்ககிட்ட மோத முடியாதுங்க. வாங்க, நம்ம இப்ப மண்டபத்துக்கு போகணும், நேரம் ஆகுது. இப்ப வந்து இந்த விளையாட்டெல்லாம் வேணாம்.
ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாதுப்பா. என் கமலம், நீ வயசான மாதிரி தெரியலடி. பாரு, இப்பவும் நம்ம கல்யாணத்துல பார்த்த மாதிரியே அப்படியே கும்முன்னு இருக்கடி.
ஐயா போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. ம்.
நிஜமா தாண்டி, நீ கண்ணாடியில பாக்குறியா இல்லையா? பாரு, உனக்கும் வயசான மாதிரியே தெரியல. நீ ஏன் வெளியில சொன்னாதான் எனக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கான், காலேஜ் படிக்கிற வயசுல ஒரு பொண்ணு இருக்கான்னு நீ ஏன் சொன்னாதான் தெரியும். நீ மட்டும் சொல்லாம இருந்தா நீ இப்பவும் கல்யாணம் ஆயிடுச்சான்னு நிறைய பேர் கேட்பாங்க உன்னை பார்த்து.
என்ன பாத்தியா, அம்மாக்கு அப்பாக்கும் ரொமான்ஸ்.
லட்டு, வயசுக்கு தகுந்த பேச்சு பேசு லட்டு. அம்மாவும் அப்பாவும் சும்மா பேசிட்டு தான் இருக்காங்க.
அண்ணன் என்கிட்ட ஒண்ணும் போய் சொல்லாத, எனக்கும் தெரியும். இதெல்லாம் நானும் நிறைய டிவில போன்ல பாத்திருக்கேன். சும்மா எனக்கு தெரியாதெல்லாம் நினைக்காத. பாரு, அம்மா அப்பாவும் ரொமான்ஸ் தான் பண்றாங்க.
இரு, உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன். கல்யாணம் முடிஞ்சு வந்து உனக்கு வச்சுக்கிறேன்.
தேவையில்லை, அப்பெல்லாம் உன்னால எதுவுமே பண்ண முடியாது. எங்க அண்ணி வந்துருவாங்க, எனக்கு சப்போர்ட்டா எங்க அண்ணி இருப்பாங்களே.
சரி சரி இரு.
ஐயோ பிள்ளைங்க வந்துட்டாங்க போல இருக்கே. ஏங்க அவங்க வந்தது பார்க்காம நான் வர உங்ககிட்ட இப்படி பேசிட்டு இருந்துட்டேன். நீங்க என்னடா எனக்கு கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க.
இதுல என்னடி இருக்கு, புருஷன் முன்னாடி தானே பேசிக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. சரி சரி விடு. ஆமாம்மா, அதெல்லாம் நாங்க எதுவும் தப்பா எடுத்துக்கல. டைம் ஆகுது, கிளம்பலாமா?
அது ஒண்ணும் இல்ல அர்ஜுன், சும்மா தான் அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தேன். சரி எல்லாமே எடுத்து வச்சாச்சா? ம் ஏ பாரதி, உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா? அப்புறம் மண்டபத்துக்கு போயிட்டு ஐயோ நான் அதை எடுக்கல இதை எடுக்கலன்னா சொல்லக்கூடாது, திரும்பிலாம் வர முடியாது. அண்ணா அங்க ரிசப்ஷன்ல நிக்கணும், மறுநாள் முகூர்த்தம் இருக்கு, அதனால அண்ணனால வர முடியாது. முன்னாடி என்னென்ன ஞாபகமா எடுத்துக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்க. அம்மா அதெல்லாம் நான் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன், எனக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். அது மட்டும் இல்ல, ஈவினிங் பியூட்டிஷியன் வந்துருவாங்க, எதனா மிஸ் ஆனாலும் அவங்க கிட்ட இருக்கும், அப்ப வாங்கிக்கலாம். மார்னிங்க்கும் பியூட்டிஷியன் வந்துருவாங்க. ஸோ எனக்கு மேக்கப்க்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. ட்ரெஸ்ஸஸ் தான் எடுத்து வைக்கணும், அதையும் எடுத்து வச்சிட்டேம்மா, எல்லாமே எடுத்து வச்சிட்டேன், ரெடியா இருக்கேன். நம்ம இப்ப மண்டபத்துக்கு போனா மட்டும் போதும். அர்ஜுன் நீ என்னப்பா வேஷ்டி சட்டை கட்ட வேண்டியதானே?
அம்மா, அது நாளைக்கு மார்னிங் முகூர்த்தப்ப கட்டிக்கலாமே. நான் வேற முன்ன பின்ன கட்டினது இல்லை, அது வேற இடுப்புல நிக்கலன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுமா. அதனால நான் இப்படி இருக்கிறேன், பாத்துக்கலாம் விடுங்களேன்.
ஐயே அண்ணா, அப்ப உனக்கு வேஷ்டி கட்ட தெரியாதா? ஐயோ நாளைக்கு கல்யாணத்தப்ப என்ன பண்ண போறேன்?
லட்டு, இந்த விஷயத்த உங்க அண்ணிக்கிட்ட சொல்லிடாத சரியா?
அது சரி, இதை எப்படி சொல்லுவேன்? இதை சொன்னா ஏமானல போயிடும், அதெல்லாம் சொல்ல மாட்டேனா?
ஏமானம் போறது உன்னாலதான் நினைக்கிறேன். லட்டு, தயவு செஞ்சு சொல்லிடாத.
சீ சீ அதெல்லாம் சொல்ல மாட்டேனா? ஆமா நான் சொல்லாம இருப்பேன்ல, எனக்கு நீ என்ன வாங்கி தருவ?
அதானே கமிஷன் வாங்காமலா? கமிஷன் தானே, என்ன வேணும்னு கேளு. மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா வாங்கி தரேன் சரியா? அது வரைக்கும் அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணிடாதல. இது நல்ல பொண்ணுல.
அது போல உன்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேனா? நீங்க மேரேஜ் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு வேணுங்கிற லிஸ்ட்டை கொடுக்குறேன், வாங்கி கொடுங்க.
அது சரி, லிஸ்ட் சரி நீ நடத்து. இப்போ உன் காட்டுல மேல அடிச்சு தூக்கு.
அர்ஜுன் கிளம்பலாமாப்பா?
ம் ஆமாம்மா, எல்லாம் ரெடியாக தான் இருக்கும், கிளம்ப வேண்டியதான். அர்ஜுன், நம்ம ஃபேக்டரி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வர சொல்லிட்டேன், எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சுப்பா, எல்லாரும் வந்துருவாங்க. அப்புறம் மொய் கிஃப்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், அதை இன்ஃபார்ம் பண்ணிட்டியா? அப்பா அதுதான் ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணேனே. எல்லாரும் வந்துருவாங்க, யாரும் எந்த கிஃப்ட்டும் மொய்யும் தர மாட்டாங்க. அதை நான் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லப்பா, மேரேஜ்க்காக அவங்களுக்கு ட்ரெஸ்ஸஸும் எடுத்து கொடுத்துருக்கேன், எல்லாருமே வருவாங்க. நல்லா வேலை பண்ண அர்ஜுன். நம்ம நல்லா இருக்கணும்னா இவங்களுக்கு எல்லாமே செஞ்சாதான் நம்ம எப்பவுமே நல்லா இருக்கும். கண்டிப்பாப்பா, நீங்க பல தடவை சொல்லியிருக்கீங்கல்ல, நான் செய்யாம இருப்பேனா? எல்லாமே செஞ்சுட்டேன்ப்பா. நம்ம ஃபேக்டரி ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்துருவாங்க. அப்போ அர்ஜுன் கிளம்ப வேண்டியதான் இல்லையா? கமலம், நேரம் பாத்தியா? நல்ல நேரமா இருக்கா, கிளம்பிடலாமா?
ஆமாங்க, இப்ப நல்ல நேரம் தாங்க, கிளம்புவோம்.
சரிம்மா. பாரதி, எந்த திங்ஸையும் மறந்துடல? என்ன மண்டபத்துக்கு போயிட்டா அப்பாவாலையும் வர முடியாது, அண்ணனாலையும் வர முடியாது. மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிறோம், எதனா மறந்துட போற எடுத்து வச்சுக்கோ.
இல்லப்பா, எல்லாமே எடுத்து வச்சாச்சு, நம்ம கிளம்பலாம்ப்பா. நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.
அர்ஜுன், நீ எந்த திங்ஸையும் மறந்துடலப்பா? அப்பா எதுனாலும் டிரைவர் விட்டு எடுத்துக்கலாம் விடுங்க, ஒரு ப்ராப்ளமும் இல்லை. டிரைவர் இருக்கார்ல, வந்து எடுத்துட்டு சொன்னா எடுத்துட்டு வருவார். வாங்க.
ஆமாங்க, அதான் நம்ம கண்ணா இருக்கான்ல, கண்ணை வந்து எடுத்துட்டு வர போறோம். சரி, நம்ம கிளம்பலாமா?
சரிம்மா, அப்ப கிளம்புவோம். ம் சரி அர்ஜுன், பாரதி வாங்க போவோம். தேவகி, எல்லாமே எடுத்து வச்சாச்சுல? எதுவும் நீ விட்டுல, மறந்துடல?
எதுவும் மறக்கலங்க, எல்லாமே கரெக்டா எடுத்து வச்சுட்டேங்க. நீங்க கவலையே படாதீங்க, நான் எதையும் மறக்கல.
இல்லம்மா, எதுக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கேன். சீர்வரிசைக்கு வைக்க வேண்டியது எல்லாமே வச்சுட்டல, மொத்தம் பதினோரு தட்டு தானே வைக்க போறோம். அப்புறம் நகை நகை எடுத்து வச்சியா?
நீங்க அது எப்படிங்க கல்யாணத்துக்கு போறேன்னா இதெல்லாம் மறந்துட்டு வருவேனா? எல்லாமே எடுத்து வச்சிருக்கேங்க, எல்லாம் ரெடியா இருக்கு. நகையும் எடுத்து இதோ இந்த பேக்ல தான் வச்சிருக்கேன், இதுல பத்திரமா இருக்கு, கவலைப்படாதீங்க சரியா? நான் எதையும் மறக்கல, உங்க விடவும் இல்ல.
சரி சரிம்மா, கோவப்படாத, இருந்தாலும் கேட்டுக்கிட்டேன், அதான் வேற எதுவும் இல்லை. எதையாவது மறந்துட்டு போயிட்டோம்னா திரும்பி வர முடியாதுல்ல, மண்டபம் வேற ரொம்ப தூரமா இருக்குல்ல, அதனால தான் கேட்டேன்.
இல்ல இல்லைங்க, நான் கோவலாம் படல. நீங்க கேட்டது ஒரு வகையில நல்லதுதான். எதையாவது விட்டுட்டா கூட எடுத்து வச்சுக்கலாம்ல.
சரிம்மா, அப்ப என்ன எடுத்து வச்சாச்சுல, எடுத்து போய் கார்ல வச்சிருவான்.
ஆனா கார்ல எங்க போறோம்?
ஆமா தேவகி, வச்சுதான் அவன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு கார் வாங்கிட்டு வந்திருக்கான், அவன் தான் கூட்டிட்டு போறானே.
பரவாயில்லைங்க, குடும்ப பொறுப்பு இல்லைனாலும் இந்த பொறுப்பெல்லாம் அவனுக்கு இருக்கு. சரிங்க, சரி நம்ம கிளம்ப வேண்டியதான்.
ம் பார்ப்போம், சீக்கிரமே குடும்ப பொறுப்பும் வந்துடும். சரி, இவங்க ரெண்டு பேரும் எங்க இன்னுமா கிளம்பிட்டு இருக்காங்க?
அதை எங்க கேக்குறீங்க? காலையில இருந்து ரெண்டு பேரும் ரெடி ஆகுறாங்க. இருங்க, இன்னொரு வாட்டி கூப்பிட்டு பாக்குறேன்.
சீக்கிரம் கூப்பிடு தேவகி, நேரம் ஆகுது. நம்மளே லேட்டா போனா எப்படி? கொஞ்சம் முன்னாடி போனா தானே எல்லா வேலைகளும் எடுத்து போட்டு செய்ய முடியும். அங்க அண்ணனும் அண்ணியும் மட்டும் ஒண்டியா செஞ்சுட்டு இருப்பாங்கம்மா.
நான் என்னங்க பண்றது, நான் ரெடி ஆயிட்டேன், இவங்க ரெண்டு பேர் தான். இருங்க கூப்பிடுறேன். நிலா, அர்ஜுன், கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா, நேரம் ஆகுது. அம்மா, நாங்க கிளம்பிட்டோம், கிளம்பலாமா?
ஆமாம்மா, நாங்க ரெடி ஆயிட்டோம், போகலாம்.
என்ன ரெடி ஆயிட்டீங்க? என்ன ரெண்டு பேரும் வேற ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க? அக்கா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் போடலாம்ல? அம்மா, ரிசப்ஷன் இன்னும் நிறைய நேரம் இருக்குமா. இப்பவே பெரியம்மா கொடுத்த ட்ரெஸ் போட்டுட்டா அங்க வரதுக்குள்ள அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடும்மா. அதான் மண்டபத்துல ரூம் தரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிப்போம். இப்போ வேண்டாமா, இப்போ எங்களுக்கு இதுவே போதும், வாங்க கிளம்பலாம். ம் அது சரி, நல்ல பிளான் தான். நான் தான் இங்கே கட்டிக்கிட்டேன் போல இருக்கு. சரி சரி பரவாயில்ல, வாங்க போவோம், சீக்கிரம் போவோம். அங்க அக்கா மாமா மட்டும் தனியா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, சீக்கிரம் போகலாம். உங்களால தான் லேட் ஆகுது, வாங்க போவோம். அம்மா, நாங்க ஒண்ணும் லேட்லாம் பண்ணல, நாங்க அப்பவே கிளம்பிட்டோம். நீங்க தான் அதை எடுத்து வைக்கணும் இதை எடுத்து வைக்கணும்னு சொன்னீங்க. அதான் எல்லாத்தையும் எடுத்து வைக்க நேரம் ஆயிடுச்சு. இதோ எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன், கிளம்பலாமா? சரி சரி வாங்க வாங்க போவோம்.
நிலா குட்டி, நீ என் கூட ஃப்ரெண்ட்ல உட்காந்துக்கா.
ம் சரி விச்சு. அம்மா என்னடா ஷர்ட் அயன் பண்ணலையா? என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நான் அயன் பண்ணி கொடுத்துருப்பேன்ல.
இல்ல நிலா குட்டி, நீயும் ரெடி ஆயிட்டு இருந்தியா, எதுக்கு உன்னை டிஸ்டர்ப் பண்ணுவானே தான். சரி, நம்ம தான் அங்க போய் வேற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறோம்ல, அப்புறம் என்ன? அது வரைக்கும் கொஞ்ச நேரம் தானே, இது போதும். அங்க போய் கல்யாண மண்டபத்துல என்ன வேலைனாலும் செஞ்சிடலாம்ல, புது ட்ரெஸ் போட்டு செய்ய முடியாதுல்ல. இருக்கட்டும், வா போலாம்.
ம் அது என்னமோ சரிதான். சரி வேலை செய்யறேன்னு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத சரியா? ஆமாம்மா, உங்க அக்கா தம்பி பாசம் எங்களால முடியல. வாங்கம்மா, அங்க எங்க அக்கா மட்டும் தனியா தவிச்சிட்டு இருப்பா, வாங்க போலாம்.
அது சரி தேவகி, நீ மட்டும் உங்க அக்காக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணுவ, நான் எங்க அக்காக்காக ஃபீல் பண்ணக்கூடாதா?
என் கண்ணா நீங்க பண்ணுங்க, உங்க அக்காக்காக எவ்வளவு வேணாலும் ஃபீல் பண்ணுங்க. நாளைக்கு உங்க அக்காவும் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வேற ஒருத்த வீட்டுக்கு போக போறா, அப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியல, பாக்கலாம்.
தேவகி, அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய நாள் இருக்குல்ல. இப்ப என்ன இன்னைக்கு நம்ம போறது நிலாவோட ரிசப்ஷனுக்கா? இல்ல இல்ல, பிரியாவோட ரிசப்ஷனுக்கு தானே. அதனால இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு. பிரியாவுக்கு தான் இப்ப கல்யாணம், நிலாவுக்கு கல்யாணம் இல்ல.
அது சரி, இங்க நம்ம வீட்லயும் இப்படி ஒரு நாள் வராதான்னு தான் ஏங்கிட்டு இருக்கோம். உங்க அக்கா காரி தான் தலை சாய்க்க மாட்டீங்க, இப்பதான் இவ தலை சாய்ப்பான்னு தெரியல. ஆரம்பிச்சாச்சா, கிளம்பலாமா? அங்க உங்க அக்கா வேற தனியா இருப்பாங்க, தனியா எல்லாமே செஞ்சுட்டு இருப்பாங்களே, நம்ம போகணும்ல.
அது எப்படி நம்ம எப்படி பேசினாலும் நிலா வேற டாபிக்க கொண்டு வந்துருவா, அப்படிதானேமா?
அப்பா என்னப்பா, வாங்க நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு கிளம்பிட்டு இருக்கோம், இப்ப போய் இத பத்தி பேசணுமா? வாங்கப்பா. நிலா, உனக்கான ட்ரெஸ்ஸஸ் எடுத்து வச்சிட்டியா நிலா? எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேம்மா. சிம்பிளா கட்டிக்கிறதுக்கும் சாரி எடுத்து வச்சிருக்கேன், அப்புறம் பெரியம்மா கொடுத்த சாரீஸும் எடுத்து வச்சிருக்கேம்மா. ரிசப்ஷனுக்கும் கல்யாணத்துக்கும் அதை கட்டிக்கலாம்ல, அது தவிர ஒரு சிம்பிள் சாரியும் எடுத்து வச்சிருக்கேம்மா. ஜுவல்ஸ் எடுத்து வச்சிட்டீங்களா? பிரியாவுக்கு நம்ம வாங்கின ஜுவல் எடுத்து வச்சிட்டீங்களா? மறந்துடல. இல்ல இல்ல, அதெல்லாம் மறக்கல. சரி நானே கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, கையில காசு இல்லாத நேரம் நீ எப்படி ரெண்டு பவுனுக்கு நகை எடுத்துட்டு வந்த நிலா? கையில காசு இல்லைங்கிறதுக்காக பிரியாவுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம விட்டுருவோமா? அதெல்லாம் இல்லம்மா, நான் ஸ்கூல்லயே அட்வான்ஸ் அமௌண்ட் வாங்கிட்டேன். மந்த்லி வைஸ் சேலரில இருந்து கொஞ்சம் பிடிச்சுப்பாங்க, பரவாயில்லன்னு சொல்லிட்டேன். இப்போ நமக்கு தேவையில்ல, அதனால தான் லோன் மாதிரி போட்டு வாங்கிட்டேம்மா. நிலா, இப்போதைக்கு நீ இருக்கிறதுனால தான் இந்த குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்தா தான் பெரிய வீடு, ஆனா உள்ள பார்த்தா அது சரி, சும்மாவா சொல்லியிருக்காங்க, ஏழை வீட்டுல இருக்கிற பணமும் தெரியாது, பணக்கார வீட்டுல இருக்கிற கடனும் தெரியாதுன்னு. <laughs> சரி வாங்க போவோம். எதுக்குமே இப்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? நல்ல விஷயத்துக்கு கிளம்புறோம், இதெல்லாம் வருத்தப்படாதீங்க, வாங்க கிளம்புவோம். டேய் விச்சு, பேக்கெல்லாம் எடுத்துட்டு போய் கார்ல வைடா.
ம் சரி, முதல்ல உன் கையில இருக்க பேக்கை கூட நிலா குட்டி, எல்லாத்தையும் கொண்டு போறேன், நீ வந்துரு சரியா?